வேலையில்லா இளைஞர்களுக்கு உதவித்தொகை நிறுத்தப்படுவதாக கூறப்படுவது அதிர்ச்சியளிப்பதாக அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். படித்த இளைஞர்களின் எதிர்காலத்தை அரசு சிதைத்துவிடக்கூடாது என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் படித்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து 5 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை வாய்ப்பின்றி இருக்கும் இளைஞர்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகை நடப்பு காலாண்டிற்கு வழங்கப்படவில்லை என கூறியுள்ளார். மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்திற்காக தமிழக அரசின் அனைத்து திட்ட பயனாளிகளுக்கும் வழங்கப்படும் உதவிகள் மறு ஆய்வு செய்யப்பட்டு வருவதாகவும், மகளிர் உரிமைத் தொகை பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த படித்த வேலையற்ற இளைஞர்களுக்கு உதவித்தொகை நிறுத்தப்பட இருப்பதாகவும் வேலைவாய்ப்பு அதிகாரிகள் கூறியிருப்பதாக வெளியாகியுள்ள செய்திகள் மிகவும் அதிர்ச்சி அளிக்கின்றன. மகளிர் உரிமைத் தொகை பெறும் பெண்களின் குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பின்மைக்காக உதவித்தொகை கிடையாது என்ற நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மகளிர் உரிமைத் தொகையும் வேலை வாய்ப்பற்றோருக்கான உதவித்தொகையும் வெவ்வேறு நோக்கங்களுக்காக வழங்கப்படுபவை. அவை இரண்டையும் இணைத்து பார்ப்பது சமூகத்தில் பெரும் குழப்பங்களையும் பயனாளிகளுக்கு பெரும் இன்னலையும் ஏற்படுத்திவிடக்கூடும். தமிழ்நாட்டில் ஏராளமான உதவி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும். ஓர் உதவி திட்டத்தின் கீழ் பயனடையும் குடும்பத்தினருக்கு இன்னொரு திட்டத்தின் கீழ் உதவி வழங்கப்படாது என்று அறிவித்தால் அது உதவி திட்டங்களின் நோக்கத்தை சிதைத்துவிடும். அது மிகவும் தவறு. படித்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை எளிதாக வழங்கப்படுவதில்லை. படித்து முடித்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து 5 ஆண்டுகளுக்கு வேலை கிடைக்காத நிலையில்தான் உதவித்தொகைக்காக விண்ணப்பிக்கவே முடியும். அதன்பின் நடைமுறைகள் முடிந்து உதவித்தொகை கிடைக்க ஓராண்டாகும். அதன் பிறகும் கூட 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் உதவித்தொகை வழங்கப்படும். 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அவர்களின் வாழ்நாளில் ரூபாய் 10,800, பட்டப்படிப்பு படித்தவர்களுக்கு ரூபாய் 21,600 மட்டுமே வழங்கப்படும். இந்த தொகை அவர்களின் வாழ்வாதாரம் ஆக முடியாது. வேலை வாய்ப்புகள் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்காக விண்ணப்பிப்பதற்கு மட்டுமே இந்த தொகை போதுமானதாக இருக்கும். அதையும் வெவ்வேறு காரணங்களை கூறி நிறுத்த முயல்வது நியாயமல்ல. மகளிர் உரிமை திட்ட பயனாளிகள் குடும்பங்களை சேர்ந்த வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை நிறுத்தப்பட உள்ளதா அல்லது தொடருமா என்பது குறித்து தமிழக அரசு விளக்கமளிக்க வேண்டும். வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை அந்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெறவும் எதிர்காலத்தை பிரகாசமாக்கிக் கொள்ளவும் உதவும் என்பதால் ஒருவேளை உதவித்தொகையை நிறுத்தும் திட்டம் அரசுக்கு இருந்தால் அதை கைவிட வேண்டும். வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் 2006ஆம் ஆண்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. அதற்கு பிந்தைய 17 ஆண்டுகளில் உதவித்தொகை உயர்த்தப்படவில்லை. அது மட்டுமின்றி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் சுமார் 70 லட்சம் பேர் பதிவு செய்திருக்கும் நிலையில் அவர்களில் ஒரு விழுக்காட்டுக்கும் குறைவாகவே 55,000 பேருக்கு மட்டுமே உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இத்திட்டத்திற்கான நிபந்தனைகளை தளர்த்தி பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். அத்துடன் 10ஆம் வகுப்பில் தோல்வி அடைந்தோருக்கு ரூபாய் 1000, தேர்ச்சி பெற்றோருக்கு ரூபாய் 2000, 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றோருக்கு ரூபாய் 3000, பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு ரூபாய் 4000, பட்ட மேற்படிப்பு முடித்தவர்களுக்கு ரூபாய் 5000 வீதம் உதவித்தொகையை உயர்த்தி வழங்கவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.